Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், ஐபிஎல் தான், மும்பை இந்தியன்ஸ் தான். அஞ்சு வாட்டி கப்பு ஜெயிச்சவங்க. எஸ், நிறைய பேர் குறைப்பட்டீங்க, என்ன சார் வெறும் சிஎஸ்கே பற்றியே பேசுவீங்களா, எம்ஐ பற்றி பேச மாட்டீங்களான்னு. என்ன இருக்குது பேசுறது? ஆக்சுவலாக ரெண்டரை கோடி தான் வச்சுருந்தாங்க அவங்க ஆக்ஷனில். இவ்வளோக்கும் நான் சொன்னேன், ஆக்ஷனில் எடுத்தோடனே கேமரன் கிரீனுக்கு போட்டு தூக்கி காமிச்சாங்க ரெண்டு கோடி. ஸோ அதனால் நத்திங் மஸ்ட் ஸ்பீக். இருந்தாலும் இப்போ ஆக்ஷன்லாம் முடிஞ்சு அவங்க பிளேயிங் லெவனை பார்த்துருவோம், அது ரொம்ப முக்கியம் இல்லையா? அஞ்சு வாட்டி கப்பு ஜெயிச்சவங்க கோரை அப்படியே ரீட்டைன் பண்ணாங்க. இப்போ நாலு பிளேயர் எடுத்தாங்க, நாலு பேருமே பேக்கப்பாக எடுத்தது தான். ஸ்ட்ரெயிட்டாகவே பிளேயிங் லெவனில் வரமாட்டாங்க. உதாரணத்துக்கு குவிண்டன் டிகாக் பயங்கர ஃபார்மில் இருக்கார். அவரா ரயான் ரிக்கில்டனாக பார்த்தா ரயான் ரிக்கில்டன் தான் போவாங்க, கீப்பர் பேட்ஸ்மேன். அப்புறம் முகமது இசார்னு ஒருத்தர் எடுத்தாங்க. அவர் வந்து பீகார் player, fast bowler, left arm fast bowler. Auction எடுத்தது சொல்கிறேன் மும்பை இந்தியன்ஸ். அதர்வா அங்கோலேக்கர் அப்படின்னு ஒருத்தர், அவர் லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர், அக்சர் பட்டேல் மாதிரி பேட்டிங் அப்படி தான் பண்ணுவார். மும்பை பிளேயர், அவரும் எடுத்திருக்காங்க. அண்ட் மயங்க் ராவத் அப்படி ஒரு பிளேயர் எடுத்தாங்க, டெல்லி பிளேயரு. அவர் ஒரு ஆல்ரவுண்டர். அவர் வந்து right arm off spinner allrounder, Ashwin மாதிரின்னு வச்சுங்களேன். So Quinton de Kock, Mohammad Izhar and Atharva Ankolekar and Mayank Rawat, இந்த நாலு பேர் தான் புதுசாக எடுத்திருக்காங்க. ரைட், இப்போ பிளேயிங் லெவனுக்கு ஸ்ட்ரைட்டாகவே போயிடலாம். என்னவா இருக்கும்னா என்னோட opinion, opinion differs, it matters. நீங்களே கூட மாற்றிக்கலாம், என்ன சொல்லணுமோ சொல்லுங்கள். நானும் இந்த ரிவ்யூ செஞ்சுட்டு விஷயத்துக்கு போயிடலாம். ரோஹித் சர்மா ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே எழுதிருங்க, அப்புறமா தான் பாய்க்கலாம். Ryan Rickelton left right combination. Obviously Suryakumar Yadav number three. இப்போல்லாம் அக்சர் பட்டேல் மேலே அனுப்புறாரு இந்தியா மேட்சுக்கு சூரியகுமார், ஏன் தெரில நைட் வாட்ச் மேலே அனுப்புறாருன்னு. எனவே அவர் பக்கம் இருக்கட்டும். சூரியகுமார் யாதவ் மூணு, Hardik Pandya captain number four, Tilak Varma அஞ்சு, நமன் தீர் ஆறு, Sherfane Rutherford fantastic player, trade in பண்ணி வேறு எடுத்துருக்காங்க. சும்மா டைம் பாஸுக்கெல்லாம் ட்ரேட் இன் பண்ணல, அதெல்லாம் கண்டிப்பாக விளையாடுவார். எட்டாம் நம்பரில் மிச்சல் சாண்ட்னர் சிஎஸ்கேலேருந்து போனார், அவர் தான் ஐயா. ஜஸ்பிரீத் bumrah, அப்புறம் Trent Boult left arm fast bowler, Mayank Markande. இந்த லெவன் தான் இருந்து. ஓவர்சீஸ் பார்த்தீங்கன்னா Ryan Rickelton, Sherfane Rutherford, Mitchell Santner and Trent Boult. Impact பிளேயராக அஸ்வினி குமாரை வச்சுப்பாங்க கண்டிப்பாக, ஏன்னா அவர் ஒரு லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட் பாலர். போன சீசன் கலக்கினார் அந்த பையன், very good player. So he'll be the impact player. இது இல்லாமல் இதில் பார்த்தீங்கன்னா பேட்ஸ்மேன் ஏழு பேர் இருக்காங்க, டாப் செவன் ப்ளஸ் சாண்ட்னர், அவர் ஒரு பேட்டிங் பண்ணார், எட்டாச்சா. ஃபாஸ்ட் பவுலிங் பார்த்தீங்கன்னா bumrah, ட்ரெண்ட் போல்ட்டு, ஹார்திக் பாண்டியா, இம்பாக்டில் ஒரு அஸ்வினி குமார், நாலு ஃபாஸ்ட் பாலர் இருக்காங்க அவங்ககிட்ட. பிளேயிங் லெவல்லே சொல்கிறேன், பிளேயிங் டுவெல்னு வச்சுக்கலாம். ஸ்பின்னில் பார்த்தீங்கன்னா obviously Mitchell Santner and Mayank Markande. Part time பவுலரே இவங்களுக்கு வந்து திலக் வர்மாவே ஸ்பின் பண்ணுவார், நமன்தீர் பவுலிங் போடுவார், இதெல்லாம் பார்ட் டைம் பவுலர். ஸோ எல்லா பேசஸும் அவங்க கவர்ட். ரீட்டைன் பண்ணும்போது கோர் ரீட்டைன் பண்ணி நல்லா யோசிச்சு தான் அவங்க முடிவு எடுத்து பண்ணாங்க. ஆப்ஷன் நடக்கலைன்னா கூட அவங்களுக்கு இப்போ இந்த லெவன் வச்சு விளையாடுவாங்க அவங்க. ப்ளஸ் பாக்கி பிளேயர் இருக்காங்க. இப்போ ஃபாரின் ஓவர்சீஸ் பிளேயர் யாருன்னு பார்த்தா நாலு பேர் பார்த்தீங்கன்னா obviously Quinton de Kock, Corbin Bosch. T two zero test match தோத்தோம்ல series, அது மெயின் காரணம் இவர் தான், கோர்பின் பாஷும் மார்க்கோ ஜான்சன். இந்த கோர்பின் பாஷ் இங்கே தான் இருக்கார். அப்புறம் அலாக் கஃபன்சர், போன சீசன் இன்ஜுரினால விளையாட முடியல, Afghanistan player, very good bowler. Rashid Khan, Mujeeb, Nabi, Noor Ahmad இவங்க கூட விளையாண்டவர் இவர். So is a very good bowler. அப்புறம் will Jacks, who's Will Jacks அப்படின்னு ஒரு வீடியோ போட்டேன் போன வருஷமே, பார்க்காதவங்க தேடி பாருங்கள், அவர் வேறு இருக்கார். ஸோ ஷெர்ஃபன் ருத்தர்ஃபோர்டா வில் ஜாக்ஸை யோசிக்கணும். ஆஷஸில் வில் ஜாக்ஸை எட்டாம் நம்பர் தான் பேட்டிங் அனுப்புகிறாங்க.
அவரை போலரை தான் யூஸ் பண்ணுறாங்க ஆஃப் ஸ்பின்னராக, ஆக்ஷஸில் சொல்கிறேன். அதனால தான் தோக்குறாங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டு டெஸ்ட்டு தோத்துட்டாங்க. எனவே அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இதுதான் என்னோட காம்பினேஷன், என்னோட scheme of things. And Pollard தான் அவங்க பேட்டிங் கோச். அவர் தான் சொல்லித்தரணும் ரோஹித் சர்மாவுக்கு எப்படி பேட்டிங் பண்ணணுன்னு. ஸோ டெண்டுல்கர் வேறு இருப்பார், அப்படியே சுற்றி இருப்பார் அவர். Very good. And எக்ஸ்பீரியன்ஸுக்கு ஒன்றும் கம்மி இல்லை, டீம்லேயும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அண்ட் கோச்சிங் ஸ்டாஃப்லேயும் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. பொல்லார்டு, சச்சின் டெண்டுல்கர், இவங்களுக்கு மேலே வேணும் ஜெயவர்தனே அண்ட் ஆல். ஸோ இப்போதைக்கு இதுதான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த லெவன் வேணாம் சார், இப்போ நான் சொல்கிறேன் பார் லெவன் அப்படின்னா சொல்லுங்கள். ஸோ பிச்சுக்கு தகுந்த மாதிரி மேட்ச் மாறும். இது மோஸ்ட்லி வெங்கடேஷ் ஸ்டேடியத்துக்காக அந்த பி சொன்ன அந்த லெவன், இந்த லெவன் தான் விளையாட வாய்ப்பு இருக்குன்னு. அப்புறம் அவங்க ட்ராவல் பண்ணும்போது யார் யாருக்கு ஃபிட்னஸ் எப்படி, ஹெல்த் எப்படி இருக்குது, யார் கரண்ட்லி ஃபார்மில் இருக்கா, நெட்ஸில் யார் கரெக்டாக டைமிங் பண்ணுறா, யார் ஹார்சஸ் ஃபார் கோர்சஸ், யார் எந்த பிச்சில் யூஸ் பண்ண நல்லாயிருக்கும், சேப்பாக்கு யார் யார் விளையாடணும், மூணு ஸ்பின்னர் விளையாடணுமா, ஈடன் கார்டனில் யார் விளையாடணும், தரம்சாலாவில் விளையாடணும், அதெல்லாம் ரோஹித் சர்மாவுக்கு தெரியாததா? அங்கேயே ஏகப்பட்ட கேப்டன் இருக்காங்க பாருங்கள். ரோஹித் சர்மா ஒரு கேப்டன், சூரியகுமார் யாதவ் ஒரு கேப்டன், ஹார்திக் பாண்டியா தான் actual captain, and Mitchell Santner அவரே நியூசிலாந்துக்கு கேப்டனாக இருந்தவர், bumrah அவரும் கேப்டன், ஏகப்பட்ட கேப்டன். ஸோ அதனால் அட்வைஸுக்கு ஒன்றும் பஞ்சம் இல்லை. இதெல்லாம் ஹார்திக் காது கொடுத்து கேட்கணும். இது அட்வைஸ் அதுதான் முக்கியம். ரைட், எனக்கு தான் எல்லாம் தெரியும்னா ஃபஸ்ட்டு சீசன் என்னாச்சுன்னு தெரியல, இவர் கேப்டன்சி கொடுத்தோன்னா ஸ்ட்ரெயிட்டாக குஜராத் டைட்டன்ஸ் வந்தார். அந்த மாதிரி இனிமேலாம் ஆகாது. You learn from mistakes. இன்னும் தெரிஞ்சிருக்கும் எப்படி இதை அப்ரோச் பண்ணணும் கேம் என்ன. ரோஹித் சர்மா தான் மெயின், அவர் சுற்றி தான் அந்த பதினோரு பேரும். ரைட், சுற்றி சுற்றி வந்தீங்க ஏன் திடீர்னு இதுன்னா படையப்பா படம் பார்த்தேன் ரீசெண்டாக, ரீ ரிலீஸ் வந்ததில்ல, அதை ரஜினி இது. எனிவே எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். கருத்தை சொல்லுங்கள். பொறுப்பாக தத்திர நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.